நம் தேவைக்காக அளவுக்கு மீறிய அளவுகளை உறிஞ்சி எடுத்துக்கொண்டே இருக்கும் பூமியிலுமிருந்து. கடலும் சரி, பனிப்பாறைகளும் சரி, நிலத்திலும் சரி, ஒரு துளையிட்டு உறிஞ்சு கொண்டு இருக்கிறோம். அந்த துளையை நோக்கி நீர்கள் போய் கொண்டு இருக்கிறது. ஆனால் பலாயிரம் வருடங்கள் முன்னாடி தேக்கம் அடைந்த ஒன்று, கனிமங்களாக மாறிய ஒன்று இப்பொழுது எடுத்து விட்டால் அந்த இடத்தில் என்ன நிரம்பி இருக்கும்? நீங்கள் சிறிது சிந்திக்க வேண்டாமா? அந்த திரவம் பலாயிரம் வருடங்கள் கழித்து தான் மாறியிருக்கிறது. இப்பொழுது எடுத்துவிட்டால் எப்பொழுது மீண்டும் அந்த உருவமாக மாறும்? அது வரைக்கும் அது என்ன நிலையில் இருக்கும்? பூமிக்கடியில் வரும் வெப்பம் நேராக வந்துவிட்டால் நிலத்தட்டுகள் ஆடி பூகம்பம், சுனாமி வர நிகழாதா? பூமிக்கு அடியிலிருந்து மேல் நோக்கி வரும் வெப்பம் பனிப்பாறைகளை உருக செய்து கடல் நீர் மட்டத்தை பெருக்காதா?